கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் நாம் வேதத்தை தியானிக்கும்படியா இருக்கிறோம். அதற்கு முன்பாக ஜெபம் செய்வோம். கோடான கோடி ஸ்தோத்திரம் ஏசப்பா. தகப்பனே, நீர் சொல்லியிருக்கிறீர், வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறதப்பா. அதனால் நாங்கள் வேதத்தை தியானித்து பிறகு தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாயும் மண்டையில வந்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா, வேதத்தின் ரகசியங்களை புதை பொருள்களை ஆராயும்படியாய் உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு வேதத்தின் சத்தியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, சத்தியத்தை அறிந்தால் அறிகிற சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இன்றைக்கு கற்றுக்கொள்ளுகிற வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு நம்ம என்ன வேதம் தியானிக்க போகிறோம்னா, ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு. ஆதியாகமம் ஒன்பது பன்னெண்டு பதிமூணு. அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துகளுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். ஹல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா, ஆஹ் தேவன் வந்து பூமியில வானத்துல வந்து வானவில அடையாளமா வச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் நம்ம மழை வரும்போது வானவில பார்த்திருக்கோம் பாத்தீங்களா? நம்ம சின்ன வயசுல இருந்து வானவில் வரும்போது அது நம்ம ரொம்ப அதிசயமா பார்ப்போம். அந்த வானவில் ஏன் வந்தது, அதை வந்து ஒரு சின்ன சுருக்கமான ஒரு கதையா சொல்லிட்டு ஆண்டவர் இந்த வேத தியானத்துல நமக்கு என்ன சொல்ல வராருன்னு நம்ம கேட்போம். பாத்தீங்கன்னா நோவாவின் காலத்துல நோவாவின் காலத்துல பாத்தீங்கன்னா ஜனங்கள் ரொம்ப பொல்லாங்கான காரியங்களை செஞ்சு கொண்டிருந்தாங்க. எப்படிப்பட்ட பொல்லாங்கு அப்படின்னா, அந்த காலத்துல ராட்சதர்கள் இருந்தாங்க. ராட்சதர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் அதாவது குழந்தைகளை பலி செலுத்துகிறது. ராட்சதர்கள் என்ன பண்றாங்க, குழந்தைகளை வந்து அந்நிய கடவுள்களுக்கு பலிகளை செலுத்துவதோ, ரொம்ப ஆண்கள் ஆண்கள் திருமணம் செய்வது, பெண்கள் பெண்கள் திருமணம் செய்வது, இப்ப நடக்குது பாத்தீங்களா ஓரினை சேர்க்கை பாவம், அதெல்லாம் அப்பவே நடந்திருக்கு. நம்ம நினைக்கிறோம் இப்பதான் இந்த பாவம் வந்தது போல இருக்கு, ரெண்டாயிரத்துல இது மாதிரி பாவம் எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அந்த காலத்திலேயே பல வருடங்களுக்கு முன்பதாக இயேசு பிற பிறந்ததே இரண்டாயிரம் ஆண்டுகள் முன்பு ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே ஆதி நாட்களிலேயே இதெல்லாம் அது நடந்திருக்கு. வேத ஆராய்ச்சியாளர்கள்லாம் இது வந்து உண்மைன்னு ஒத்துக்கிறாங்க ஒரு காரியத்தினால. அது ஏன்னு சொல்ல வரேன் பாருங்க. நோவாவின் காலத்துல இது போல கொடூரங்கள் நடந்து கொண்டிருக்க ஜன் தேவன் வந்து மனசாவப்படுறாரு. ஏன் மனுஷனை உண்டாக்கணும்? ஏன்னா வேதத்துல எழுதியிருக்கு, நம் தேவன் சர்வ வியாபி, அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. அவருடைய கண்ணு பூமி எங்கும் பார்த்துட்டு இருக்கான். பூமி எங்கும் பார்த்துட்டே இருக்கும் பொழுது இப்ப தவறான ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது அவர் பார்க்கலையா? கண்டிப்பா பாக்குறாரு. தவறான ஒரு காரியம் நடக்கும் பொழுது இன்னைக்கு பெண்களை மானபங்கம் செய்கிறாங்க, ஆஹ் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்கன்னா நம் தேவன் அதை பார்க்கலையா? பார்க்கதான் செய்யறாங்க. அதனாலதான் வந்து இந்த அந்த அது போல காரியங்கள் அன்னைக்கு நடக்கவே தான் இந்த பூமியை வந்து அழிச்சிடணும், இங்க இருக்கிற மனுஷங்கள்லாம் அழிஞ்சு போகணும். பூமி அழிக்கணும் அப்படின்னா மனுஷங்களை அழிஞ்சு போகணும், மழு அழிச்சிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாரு. ஏன் மனுஷங்களை அழிஞ்சு போகணும் அப்படின்னு தேவன் நினைச்சாருன்னா, அவங்க பண்ண காரியங்கள், பெண்களை பெண்களை திருமணம் செய்வது, அது மட்டும் இல்லாமல் விலங்குகளோட கூட ஆஹ் மாடு ஆடு நாய் சொல்லிட்டு நிறைய விலங்குகளோட கூட தவறா நடந்து கொள்வது, அதுமான காரியங்கள் பா- பார்க்கும் பொழுது தேவனால தாங்கிக் கொள்ள முடியல. இப்ப ஆணுக்கு பெண் என்றுதான் தேவன் வந்து தீர்மானம் பண்ணாரே தவிர ஆணுக்கு ஒரு நாயோ பெண்ணுக்கு ஒரு நாயோ அவர் வந்து தீர்மானம் பண்ணலையே. அது ஆண்டவருடைய பார்வையில அருவருப்பான ஒரு காரியமா இருக்கு. இன்னைக்கும் நம் தேசத்துல அது போல காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் காலை நேரத்துல எனக்கு வெளிப்படுத்துறார். நீ அதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னும் சொல்றாரு. வரும் நாட்கள் நம்ம அதுக்காக ஜெபிக்க போறோம். பாத்தீங்கன்னா நம்ம இது போல காரியங்கள் நடக்கும் பொழுது பூமி அழிஞ்சு போகணும், அழிஞ்சிடணும், ஜனங்கள் எல்லாம் அழிச்சிடணும். இது போல கே கேவலமான செயல்களை செய்யறாங்க. பிள்ளைகளை என்ன பண்றாங்க, ஆஹ் அந்நிய கடவுள்களுக்கு என்ன பண்றாங்க, இது பலி செலுத்துறாங்க. அந்த பிஞ்சு குழந்தைகளின் ரத்தம் எப்படி கூக்குரலிட்டு இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ரத்தம் சிந்தப்படுது. அதெல்லாம் அவருக்கு ரொம்ப மன வேதனையாகும். ஏன்டா மனுஷனை படைச்சேன் அப்படின்றது போல இருக்கு. அந்த நேரத்துலதான் நோவா என்ற மனிதன் தன்னுடைய குடும்பத்தோடு கூட கர்த்தருக்கு பிரியமா நடந்து கொள்றாரு. அவர் உண்டு, அவர் மனைவி உண்டு, அவர் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறாரு. அப்ப தேவன் வந்து நோவாவோட கூட பேசுறாரு. நோவாவும் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறாரு. எழுதியிருக்கு, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்தார் அப்படின்னு எழுதியிருக்கு. சஞ்சரிக்கிறதுனா தேவனோடு நடக்கிறது, ஒரு ஃப்ரெண்டு போல தேவனிடத்துல நம்ம பேசுறது. தேவனோடு ஒரு உறவு வந்து நோவாவுக்கு அதிகமா இருக்கு. நோவாவுக்கு மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க. அவர் வந்து இருக்கும் பொழுது தேவன் நோவாவிடத்துல பேசுறாரு. நோவா, ஜனங்கள்லாம் ரொம்ப பொல்லாத வழிகளை செய்யறாங்க, நான் இந்த உலகத்தை அழிக்க போறேன், பூமியை அழிக்க போறேன், நீ மட்டும் என்னுடைய பார்வையில அருமையானவனா இருக்கிற, நான் உன்னை அழிக்க எனக்கு மனசு இல்ல, நீ என்ன பண்ணு, ஒரு பேழைய நீ கட்டு. அந்த பேழை வந்து எவ்வளோ உயரத்துல இருக்கணும், எவ்வளோ நீளத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம சண்டே ஸ்கூல்ல சொல்றோம். இப்போ உங்களுக்கு சுருக்கமா சொல்றோம். பாத்தீங்கன்னா அது ஆதியாகமம் ஏழு எட்டுலாம் படிச்சீங்கன்னா நல்லா தெரியும். அந்த பேழையுடைய அளவு எவ்வளோ, உயரம் எவ்வளோ, எல்லாத்தையுமே வந்து சொல்றாரு. அதே மாதிரி நோவா என்ன பண்றாரு, அந்த பேழைய வந்து கட்டுறாரு. நீங்க நினைக்கலாம் அது எத்தனை வருஷம் கட்டினாங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வருஷம் கிட்ட அந்த பேழையை கட்டுறாரு.
பேழையை கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது அவருக்கு வயசு ஐநூறு. அந்த பேழையை கட்டி முடிக்கும் பொழுது அவருக்கு வயசு ஆறுநூறு. கிட்டத்தட்ட நூறு வருஷ காலமா அவர் வந்து அந்த பேழையை கட்டுறாரு. சும்மா ஒன்றும் பேழையை கட்டிட்டே இல்லை. பேழையை கட்டும் பொழுது ஜனங்கள்லாம் கிண்டல் பண்றாங்க. ஏ வ கிழவா, அவனுக்கு என்னடா ஆஹ் இப்படி பேழையை வந்து கட்டிட்டு இருக்கிறியே, என்ன கிழவா நீ இப்படிலாம் வந்து பேழையை கட்டிட்டு இருக்கிறியே அப்படின்னு வந்து சொல்றாங்க. எவ்வளவு பேர் கிண்டல் பண்ணிருப்பாங்க, கரெக்டுங்களா? அப்ப வந்து அவர் வந்து தன்னோட தனக்கு தேவன் சொன்ன காரியத்தை செஞ்சுட்டே இருக்காரு. தனக்கு தேவன் என்ன சொன்னாரோ அந்த காரியத்தை யார் கிண்டல் பண்ணாலும் யார் என்ன பண்ணாலும் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ ஒரு சின்ன மெசேஜ் இதை சொல்றதுக்குள்ள எப்படிலாம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு சின்ன மெசேஜ் வந்து சொல்றதுக்கு கூட அவ்வளோ இதுவா இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் நூறு வருஷம் ஒரு காரியத்தை, தேவன் சொன்ன காரியத்தை செய்யும் போது அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்திருக்கும், எவ்வளோ பலவீனம் அவருக்கு வந்திருக்கும், எவ்வளோ மனுஷங்க அவரை கிண்டல் பண்ணிருப்பாங்க. ஏன் அவங்க எல்லாருமே தான் கிண்டல் பண்ணிருப்பாங்க. எல்லாத்தையும் அவர் சகிச்சுக்கிட்டு அவருடைய பேழைய, அவரு தேவன் சொன்ன பேழைய கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. என்ன சொல்லி தேவன் சொல்றாருன்னா, இந்த பேழைய நீ கட்டு, உலகத்தை நானு, இந்த பூமியை நானு ஜலத்தினால அழிக்க போறேன்னு சொல்றாரு. எதனால? ஜலம். ஜலம்னா தண்ணி, தண்ணினால அழிக்க போறேன், மழை வரப்போகுதுன்றாரு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நோவா காலத்துல மழையே வந்தது இல்லையா? அப்ப செடிங்கெல்லாம் எப்படி முளைக்கும் அப்படின்னா, பனி இருக்குல்ல, பனி அதுலயே முளைக்குமா. நமக்கு டிசம்பர் மாசம் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இப்ப இந்த ரோஜா செடியெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஹாப்பி என்னன்னா, தண்ணி ஊத்தணும்னு அவசியமே இல்லை. ஒரு நாள் தண்ணி ஊத்த, ரெண்டு நாள் தண்ணி ஊத்த மறந்துட்டா கூட ஒன்னும் பிரச்சனை இல்லை, அந்த பனியிலேயே சூப்பரா முளைக்கும். மத்த நாள் இதே வெயில் காலத்துல அப்படி விட முடியுமா? ரெண்டு நாள் தண்ணி ஊத்தலன்னா அது வேன் காஞ்சி போயிருக்கும். அது கரெக்டுங்களா? நேரா நிக்காது, சாஞ்சி போயிருக்கும். அவ பாருங்க, வானத்து பனியிலேயே தேசத்தின் இதெல்லாம் முளைச்சி இருந்ததுங்களாம் பாருங்க. நோவா வந்து தேவன் சொன்ன காரியத்தை செஞ்சு முடிக்கிறாரு. செஞ்சு முடிச்சு நிறைய ப்ராசஸ் முன்னாடியே சொல்லியிருக்காரு இல்லையா? எல்லா ஜனங்களையும் கூப்பிடுறாரு, வாங்க பேழைக்கு வாங்க, வாங்க பேழைக்கு வாங்க சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா யாருமே வந்து அவரை கிண்டல் பண்ணதான் கரெக்டா இருக்காங்களே தவிர யாருமே பேழைக்குள்ள வரவே இல்லை. ஆனா அந்த பேழைக்குள்ள ஆஹ் ஆடு மாடு, அதாவது எல்லா விலங்குகள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி எல்லாமே என்ன ஆகுதுன்னா அந்த பேழைக்குள்ள ஏறுது. அப்ப அந்த பேழை எவ்வளவு பெருசா இருக்கும்னு பாத்துக்கோங்க. ஒரு யானை ஏறுது, ரெண்டு யானை, அது மாதிரி ஏழு ஜோடி, ஏழு ஜோடி யானை அதுல ஏறுதுன்னா அப்ப அந்த பேழை எவ்வளவு பெருசா இருக்கணும். ஏழு ஜோடி சிங்கம் ஏறுது, ஏழு ஜோடி புலி ஏறுது. எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பேழைக்குள்ள இருக்கிறதுக்கு உணவு எல்லாமே அவர் எல்லாம் ஆயத்தப்படுத்தினாரு. அப்ப அந்த பேழை எவ்வளவு பெரிய ஸ்டீமரா இருக்கும் பாத்துக்கோங்க. பெரிய ஒரு கப்பலா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கப்பல் இது பண்ணவர், டிசைன் பண்ணவர் எல்லாமே நம் தேவன் தான். அதை வைத்துதான் நிறைய நிறைய பேரு, நிறைய விஞ்ஞானிகள் கப்பலை வடிவமைச்சு நிறைய பொருட்கள் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகுது பாத்தீங்களா?
ஷிப்பிங்ல எல்லாமே வந்து இங்க இருந்து வந்ததுதான். நோவாவின் காலத்துல தேவன் சொன்ன ஐடியா தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா இதே போல அழகா வடிவமைச்சு செஞ்சிடறாரு. கிருபையின் நாட்கள், அவங்களுக்கு கிருபையின் நாட்கள். மழை வரப்போது, மிருகங்கள் எல்லாம் உள்ள ஏறிடுச்சு, மிருகங்கள் எல்லாம் உள்ள ஏறிடுச்சு, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துடுச்சு. மறுபடியும் நோவா சொல்றாரு, வந்துருங்க, மழை வரப்போது, ஜன உலகம் அழிய போகுது, உள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. மிருகங்கள்லாம் ஏறி கூட ஏழு நாள் மழையா வரல. அப்ப நோவாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? என்னடா இது, பேழைய கட்ட சொன்னாரு, மிருகங்கள் எல்லாம் ஏத்த சொன்னாரு, நம்ம நூறு வருஷ காலமா பேழைய கட்டணும், மிருகங்கள் எல்லாம் உள்ள ஏத்திட்டோம், இன்னும் மழை வரலையே. அதாவது கிருபையின் நாட்கள். இன்னைக்கு நம் கர்த்தர் நமக்கு கொடுத்த தேவ செய்தி என்னன்னா, நீ கிருபையின் நாட்கள்ல வாழ்ற அப்படின்னாரு. இப்ப கூட நான் காலை நேரத்துல ஒரு காரியத்துக்காக அந்த ஒரு கரு போல காத்தீரே நன்றி அப்படின்னு சொல்லும் போது கண்ணுல தண்ணி வந்துருச்சு. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, நீ கிருபையின் நாட்கள்ல வாழ்ற. நான் மட்டும் இல்ல, நம் தேச ஜனங்கள் அனைவருமே கிருபையின் நாட்கள்ல தான் வாழ்றீங்க. அதாவது இன்னைக்கு ஒரு சகோதரி வந்து போன் பண்றாங்க. அவங்க ரொம்ப இது இல்லாம, அதாவது பிரெக்னண்டே ஆகாம, தைராய்டு ப்ராப்ளத்துல பிரெக்னண்டே ஆகாம பிரெக்னன்ட் ஆயிருக்கிறாங்க. ஒரு கருப்பு உருவம் வந்து அந்த கருவை வந்து சிதைச்சிடுச்சாம். இப்போ அவங்க பாவம் வயிறு வலியில அழுதுகிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்களாம். இது வரைக்கும் அந்த சகோதரிகிட்ட நான் பேசினது இல்லை. இன்னைக்கு அந்த சகோதரி இடத்துல நான் பேசுறேன். நான் ரொம்ப நாள் அந்த சகோதரி கிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா ஒரு தடவை எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது. அந்த பிரதரு ஒரு தடவை பேசணும், அந்த சகோதரிகிட்ட பேசணும்னு சொல்லி நான் பல தடவை ட்ரை பண்ணேன். ஆனா எனக்கு கிடைக்கவே இல்லை. அவங்க தெரு பக்கம் கூட நான் போயிருக்கேன். என்ன அந்த சகோதரியை பார்க்கணும்னு கூட நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஆனா எனக்கு வந்து அந்த இது அவங்க இல்ல, ஊர்ல இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு அந்த சகோதரி கண்ணீரோடு இருக்கும் பொழுது அந்த கண்ணீரை கர்த்தர் பாக்குறாரு இல்லையா, அந்த கண்ணீருக்காக ஆண்டவர் வந்து பேச வைத்தார். இன்னைக்கு அந்த சகோதரிக்கு நான் ஆறுதல் சொல்லி காலையில ஜெபம் பண்ணேன். சிஸ்டர், கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமா இருப்பாரு, உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு சிஸ்டர், இனி கரு சிதைவு உங்களுக்கு ஏற்படாது, கர்த்தர்கிட்ட வாங்க, இப்பயாவது கர்த்தர்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். அந்த சிஸ்டர் நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்கு அவங்களுக்காக ஜெபிப்போம். ஒரு கரு போல காத்தீரே நன்றின்னு சொல்லும் பொழுது உண்மையா இன்னைக்கு நம்ம ஒரு கரு போலதான் இருக்கிறோம். நம்ம அம்மா வயித்துல இருந்து என்னைக்கோ பிறந்துட்டோம், இருந்தாலும் நம்ம கர்த்தருடைய கரத்துல ஒரு கரு மாதிரி தான் இருக்கிறோம். பாருங்க, அந்த பொல்லாத பிசாசு கருப்பு உருவம் கொண்டு அந்த கருவையே சிதைச்சிட்டு போயிருக்குன்னா அவங்க பார்த்தாங்களாம், அந்த கருப்பு உருவம் வரதை பார்த்தாங்களாம், அந்த கருவை சிதைக்கிறத அவங்க பாக்குறாங்களாம். அப்ப பாருங்களேன், அது பண்ணு வந்த பிறகு அவங்களுக்கு வயிறு வலி அதிகமாயிடுச்சாம். அப்ப நம் தேவன் எப்படி ஒரு கரு போல நம்மளை பாதுகாக்கிறாரு.
அதுக்கு நம்ம எவ்வளவு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் பாருங்க. இன்னைக்கு நம்ம நிக்கிறோம்னா, நிர்மூலம் ஆகாம இருக்கிறோம்னா கர்த்தருடைய சுத்த கிருபை. அந்த கிருபைக்கு நம்ம நன்றி சொல்லணும். கரெக்டுங்களா? ஒரு கருவாக இருந்தாலும் அது கர்த்தர் கரத்துல இருந்தாதான் பாதுகாப்பு அப்படின்னு தெளிவா தெரியுது பாருங்களேன். இன்னைக்கு நம்ம கர்த்தர் கரத்துல இருப்பதால் தான் பாதுகாப்பு நமக்கு. அந்த கரு உண்டான நாள் வரைக்கும் இந்நாள் வரைக்கும் நம்மளை கர்த்தர் பாதுகாத்து வர்றாரு. அதுக்காக தான் நன்றி சொல்லணும். அதனால காலையில நேரத்துல எனக்கு உண்மையா மனசுல இருந்து உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நன்றி வந்துச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்களேன், எல்லாரும் சொல்றாங்க ஏறுங்க அப்படின்னு சொல்றாங்க, யாருமே ஏறல. ஏழு நாள் பிறகு கிருபையின் நாட்கள் முடிந்தது. நோவா இருக்கிற பேழையின் கதவை தேவனே பூட்டுறாரு. தேவனே கதவை பூட்டுறாரு. ஏன்னா நீ பூட்டினா திறந்துருவ நோவா, நான் பூட்டுறேன் கதவை சொல்லிட்டு தேவனே கதவை என்ன பண்றாரு, பூட்டுறாரு. இன்னைக்கு நம்ம வீட்டின் வாசலின் தாழ்பாள்களை யார் பூட்டுறது? நம் தேவன். வேதத்துல எழுதியிருக்கு, உன் வீட்டின் வாசலின் தாழ்பாலை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை அவர் பாதுகாக்கிறார்னு எழுதியிருக்குது. நம் வீட்டின் கதவை வந்து பூட்டுறது கர்த்தர் தான். கர்த்தர் பா நம்ம வீட்டு கதவை பூட்டுறதாலதான் நம்ம இன்னைக்கு நம்ம பிள்ளைகளும் நம்மளாம் பாதுகாப்பா இருக்கிறோம். நம்மளை சூழ ஒரு அக்னி மதில் இருக்கு. நம்ம கண்கள் திறக்கப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அக்னி மதிலையும் தேவ தூதர்களையும் நம்ம பார்ப்போம். ஆமேன், ஹல்லேலூயா. பாருங்க, அந்த நோவா உள்ள ஏறாரு, மிருகங்கள் எல்லாம் உள்ள ஏறிச்சு. நோவாவுடைய மூணு பிள்ளைகள், மூணு மருமகள்கள், மனைவி எல்லாரும் ஏறின பிறகு ஏழு நாள் கிருபை நாட்கள் முடியுது. கதவை பூட்டுறாரு, மழை வருது. நாற்பது நாட்கள் இரவும் பகலும் மழை வருது. மழை வரும் பொழுது ஒரு ஒரு காரியம் நடக்குது. ஃபுல்லா ஜனங்க எல்லாம் அழிஞ்சு போறாங்க, ஒருத்தர் கூட மிச்சமாகல. அதாவது அந்த இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ராட்சதர்கள், எல்லாம் பதினஞ்சு அடி இருப்பாங்க ராட்சதர்கள்னா. இப்ப கோலியாத்தை பத்தி கேட்டீங்க இல்லையா, ஆறு விரல் கொண்டவன், பதிமூணு அடி உயரம் உள்ளவன் சொல்ல பாத்திரம் பாத்தீங்களா? அது மாதிரி அங்க இருந்தவங்க ராட்சதவங்க எப்படி பேழைய தொற்ற போறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த பேழையை கொண்டு போய் அந்த ஐப்ராத் என்ற மலையில வந்து என்ன பண்றாரு, அங்க வச்சிடுறாரு. அந்த மலைக்கு உச்சியிலே, மலையின் உச்சியில அந்த பேழை இருக்குது. அந்த இடத்துல உச்சியில மலை பேழை வந்த பிறகு எந்த ராட்சதர்களுமே மலை ஏற முடியல. அந்த எல்லாருமே வந்து தண்ணியில அழிஞ்சு போனாங்க. ஆனா நோவாவின் குடும்பம் பேழையில பாதுகாக்கப்பட்டது. கர்த்தர் சொல்றாரு, எங்க பார்த்தாலும் நீ துர்ச்செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கிற, எங்க பார்த்தாலும் துர்ச்செய்தியை கேட்டுட்டே இருக்கிறன்னா இது என்னுடைய வருகையின் அடையாளம். இந்த துர்ச்செய்தியை பார்த்துக்கிட்டே கேட்டுட்டே இருக்கிற நீ நல்லா ஜெபம் பண்ணு, கிருபை நாட்கள் கூடிக்கொண்டே இருக்கும். ஆனா நிச்சயம் இந்த பூமி அக்னியினால் அழிய போகிறது. அன்னைக்கு தேவன் நோவாவிடத்துல சொன்னார், இனி இந்த இந்த பூமியை நான் ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வானவில்ல ஜலத்துக்கு வானவில்ல ஆஹ் மேகத்துல வைத்தாராம். அவங்க கொஞ்ச கொஞ்ச நாள் ஆன பிறகு வெளியில வந்தாங்க. அவங்க பூமியை சுதந்திரித்தாங்க, பல்கி பெருகுனாங்க, மிருகங்கள் பெருகினது, மனிதர்கள் பெருகினார்கள். வானவில்லை மேகத்துல வச்சு சொல்றாரு, இனி நான் ஜலத்தை, இனி நான் பூமிய ஜலத்தினால் அழிக்க மாட்டேன், தண்ணினால் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப எதனால அழியும் அப்படின்னா அக்னினால் அழியும். பூமி அக்னினால் அழிய போகுது. இன்னைக்கும் யூடியூப்ல ஒரு செய்தி பாக்குறேன், திருப்பூர்ல ஒரு பெண்ணை வந்து ஒரு கச்சேரியில கலந்து கொண்ட பெண்ணை வந்து தவறா இது பண்ணியிருக்கிறாங்க நிறைய ஆண்கள் சேர்ந்து. அதுவும் நம்ம பார்த்தோம், கண்டினியூவா போட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கு. எனக்கு அதை பார்க்க முடியல, வெளியிலேயே வந்துட்டேன் நான். யூடியூப்ல இருந்து பா என்ன இது இவ்வளோ இதுவா, அப்ப எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு தானே இருக்காரு. எல்லா நியூஸுமே அவருக்கு போயின்னு இருக்குது. நம்மளுக்காவது ஒண்ணு ரெண்டு நியூஸ் வருது, வராத நியூஸ் நிறைய இருக்கு. கரெக்டுங்களா? இப்ப கூட பாண்டிச்சேரியில அந்த சிறு பிள்ளைய பண்ணது ஒரு நியூஸ் நம்ம கேட்டோம், எத்தனை நியூஸ் நம்ம கேட்காம இருக்கிறோம். எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பேரு மானபங்கம் பண்ணப்படுறாங்க, எவ்வளவு பேர் வெளியில சொல்ல முடியாம கஷ்டப்படுறாங்க. ஹாஸ்டல்கள்ல உறவினர்கள் வீட்டுல கூட பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் சொல்ல முடியல. எவ்வளோ காரியங்கள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. இது எல்லாமே இது எல்லாமே கர்த்தருடைய வருகையின் அடையாளம் தான். பூமி அழிய போகுது அப்படின்றதுக்கான அடையாளம். அன்னைக்கு சோதோம் குமாராவை போல, அதாவது நோவா காலத்துல எப்படி நடந்ததோ, ஜனங்க ஒத்தர ஒத்தரம் ஆண்கள் ஆண்கள் தவறா நடந்து கொள்வது, பெண்கள் பெண்கள் தவறாக நடந்து கொள்வது, மிருகங்களோடு கூட தவறாக இது பண்ணுவது சொல்லிட்டு குழந்தைகளை வந்து ரத்த ரத்தம் சிந்த வைப்பது, அப்படியான காரியங்கள் தொடர்ந்து நடக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணாரு? நோவா கிட்ட பேசினாரு, பேழைய உண்டு பண்ணாரு, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நமக்கு ஒரு பேழை இருக்கு. பேழையை எதனால கட்டினாரு நோவா? மரத்துல கட்டினாரு. இன்னைக்கும் எல்லா கப்பலும் மரத்துலதான் கட்டப்படுது. ஏன்னா மரம் தான் தண்ணியில மிதக்கும், வேற எந்த பொருளுமே தண்ணியில மிதக்காது. கரெக்டுங்களா? இன்னைக்கும் இயேசு கிறிஸ்து மரத்தில் தான் தொங்கினார். இரும்பு கூட வச்சு ஒரு இரும்பு ராடை கூட நெட்டு தேவனை தொங்க விட்டுருக்கலாம்ல, நம் கத்தரை தொங்க விட்டுருக்கலாம். இல்ல, மரம் என்ற சிலுவை, மரம் மரம் என்ற பேழை நமக்காக வைக்கப்பட்டிருக்குது. அந்த சிலுவையில தான் அவர் தொங்கினார், மரத்துலதான் தொங்கினார். இப்ப அந்த பேழைக்குள்ள, அந்த இயேசு என்ற நாமத்துக்குள்ள யாரெல்லாம் பிரவேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நிச்சயம் அற்புதம், ஒரு பாதுகாப்பு. இன்னைக்கு நான் அந்த சிஸ்டருக்கு சொன்னது போல, அந்த சிலுவை கிட்ட வாங்க, சிலுவை என்னும் பேழை கிட்ட வாங்க. யாரெல்லாம் அந்த சிலுவை என்னும் பேழைக்குள்ள வராங்களோ நிச்சயம் அங்க ஒரு பாதுகாப்பு, ஜீவன், அதுவும் பரிபூரண ஜீவன், பாதியில போயிடாது. கரெக்டுங்களா? பிறக்கும் போது அது ஆசீர்வாதமா பிறக்கும். பிறக்கும் பொழுது நல்லா கை கால் வளர்ச்சியுடன் கூட, நல்ல அழகுடன் கூட அந்த குழந்தை பிறக்கும். எந்த ஒரு வளர்ச்சி குன்றிய நிலையில அந்த குழந்தை பிறக்காது. பரிபூரண ஜீவன். அந்த சிலுவை என்னும் பேழைக்குள்ள வரும் பொழுது கண்டிப்பா அது ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். இன்னைக்கு நமக்கு வைக்கப்பட்ட நோவா எப்படி பேழை செய்து அந்த பேழைக்குள்ள பிரவேசித்தாரோ, இன்னைக்கு நமக்கு சிலுவை என்னும் பேழை இருக்கு. அதுக்குள்ள நம்ம மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தாரோட வரணும்.
இப்ப நோவாவோட கூட அவங்க மருமக மூணு பேரு, மகன்கள், மனைவி, மிருக ஜீவன்கள், மிருக ஜீவன்களோட கூட்டிக்கினாரு. அது போல நம்ம கூட என்ன பண்ணணும், நம்ம மட்டும் அந்த பேழைக்குள்ள பிரவேசிக்க கூடாது, நம்ம குடும்பத்தாரோட கூட அந்த சிலுவை என்னும் பேழைக்குள்ள பிரவேசிக்கணும். ஒருவரும் கைவிடப்பட்ட நிலையில நின்று விடக்கூடாது. அதற்காக நம்ம என்ன பண்ணணும், திறப்புல நின்று நம்ம ஜெபம் பண்ணணும். கண்டிப்பா கர்த்தர் வந்து அன்றைக்கு வானவில்லை அடையாளமா வைத்து ஒரு ரிவார்டை கொடுத்தாரு. வானவில்னாவே நோவா. வான இது ஷெக்கினா கூட கூப்பிட்டு நான் கேட்பேன், அம்மா வானவில்னா யார் ஞாபகம் வருது அப்படின்னா நோவா. சின்ன வயசுல சொல்லுவோம், குட்டி பிள்ளையா இருக்கும் போது பேசவே அப்பதான் அம்மா அப்பான்னு சொல்லுவா. அந்த நேரத்துல நான் கேட்பேன், அம்மா வானவில் யார் கொடுத்தாங்க, வானவில் எதுக்கா ரிவார்டா கொடுத்தாங்கன்னா நோவா நோவா அப்படி சொல்லிக்கினே போவா. அப்ப அதே மாதிரிதான் சிலுவை மரம் எதுக்காக இருக்கு? நமக்காக. நம்ம பேர் சொல்லி சொல்லணும், இந்த அன்னாளுக்காக தான் அந்த சிலுவையில அவர் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார், உங்களுக்காக தான் அவர் சிலுவையில அவரு ரத்தம் சிந்தினார். அந்த பேழை அவர் அதுக்காக தான் உருவானது. அந்த பேழைக்குள்ள நம்ம பிரவேசிக்கணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள் கிருபையின் நாட்கள் முடிய போகிறது. கிருபையின் நாட்கள் முடிய போகுது. அதுக்குள்ளாக நம் குடும்பத்தோட கூட உட்பிரவேசிக்கணும். நம் உறவுகள், ரத்த சம்பந்தங்கள், நம் பட்டண ஜனங்கள், தேச ஜனங்கள்லாம் உட்பிரவேசிக்கணும். அதற்கு திறப்புல நின்று ஜெபிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சிலுவை என்னும் பேழைக்குள்ள நாம் பிரவேசிக்க ஆயத்தப்படுவோம். கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த கிருபையின் நாட்கள் ஆண்டவரே இன்னும் கொஞ்ச காலம்தான் ராஜா. அப்பா, அதற்குள்ளாக என் ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. பேழை தன் உறவுகளோடு கூட பேழைக்குள் பிரவேசித்தது போல, நோவா தன் பே குடும்பத்தோடு கூட பேழைக்குள் பிரவேசித்தது போல, அப்பா நாங்களும் எங்கள் குடும்பத்தினரோடு கூட, சபையினரோடு கூட, பட்டண ஜனங்களோடு கூட, அப்பா என் தேச ஜனங்களோடு கூட அந்த சிலுவை என்னும் பேழைக்குள்ள பிரவேசிக்க கிருப தாங்க ராஜா. அற்புத அடையாளங்கள் நடப்பதாக, என் தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. எங்களுக்காய் சிலுவையில் ரத்தம் சிந்தின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கொடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.